வணக்கம்ப்பா. இப்போ அநேகம் பேருக்கு ஃபேட்டி லிவர் இருக்குது. அதுக்கு வந்து என்ன செய்யணும்? தூக்கமும் உணவு முறையும் தான் அதுக்கு சரி பண்ணக்கூடியது. எப்படின்னா ஒரு 9:30 10 மணிக்கெல்லாம் நம்ம படுத்துறணும்ப்பா. அப்படி படுத்து நல்லா தூங்கணும். ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரமாவது தூங்கணும். சாப்பாடும் என்ன செய்யணும்? எண்ணெய் அதிகம் சேர்க்காத உணவுகளாக சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு இந்த ராத்திரி உணவு வந்து 7 மணிக்கெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடணும். அது என்னன்னா, நீங்கள் வந்து வேறு உணவு, தானிய உணவெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். காய்கறி எந்த காய்னாலும் சரி வேக வச்சு அது வந்து கொஞ்சமாக ஏதாவது எண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக கடுகு வெங்காயம் இதுகள்லாம் போட்டு தாளித்து அந்த வாசத்தோடையே சாப்பிட்றலாம். வயிற்றுக்கு சாப்பிடுங்க. ஒவ்வொருத்தருக்கும் தேவையான அளவு 1/4 கிலோனாலும் சரி, அதுக்கு கொஞ்சம் கூடனாலும் சரி, சாப்பிட்டிங்கன்னா வயிறு கும்முன்னு ஆயிரும். அப்புறம் அதுக்கு அங்கிட்டு ஒரு 2-3 மணி நேரத்தில் நீங்கள் படுக்கலாம். 7 மணிக்கு சாப்பிட்டிங்கன்னா 9:30 10க்கெல்லாம் படுக்க ஆரம்பிச்சிடலாம். அப்படி படுத்து நல்லா தூங்கினா உங்களுக்கு ஃபேட்டி லிவர் வந்து படிப்படியாக அந்த ஈரலில் இருக்க கொழுப்பு வந்து படிப்படியாக குறையும்.